Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணுற மாதிரி ஒரு ஒன் பாட் சாம்பார் சாதம் தான் பார்க்க போகிறோம். ஒன் பாட் ரைஸாக டக்குன்னு பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம பச்சரிசியில் செய்யும்போது நல்ல குலைவாக இருக்கும். மதியம் லஞ்ச் பாக்ஸுக்கு சாப்பிடும் போதும் கட்டியாகாமல் இருக்கும். அரை கிளாஸ் பச்சரிசிக்கு அரை கிளாஸ் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். சொல்லு தாளிக்கும் போதே பெருங்காயம் போட்டால் அதோட வாசனை நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசியணும்னு அவசியம் இல்லை. நம்ம குக்கர் அரிசி வேக வைக்கும்போது அது நல்லா குழஞ்சி வந்துடும். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து ஒரு தடவை எண்ணெயில் லேசாக வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் காய்கறிகளும் சேர்த்து பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள்லாம் சேர்த்து பண்ணலாம். அந்த மசாலாவோடு இந்த அரிசி பருப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்த்து இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அளவு சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3.5 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லியில் போட்டுக்கலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 3 விசில் விட்டு நல்லா தம்லாம் அடங்கிடுச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கொஞ்சமாக மல்லியில் தூவி கிளறிக்கலாம். பாருங்கள், நல்ல குலைவான சாம்பார் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் காய்கறியே இல்லைனாலும் இந்த சாம்பார் சாதம் ஈஸியாக செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபினா அது சாம்பார் சாதம் தான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீடுகளில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.